வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. 27/8/2024 செவ்வாய்க்கிழமைக்கு நமக்கு கொடுக்குற பார்த்தா எஸ்எஸ், அதாவது ஸ்ரீ சக்தி. நமக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 430, 430 ட்ரா நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி 26க்கு ரிசல்ட்டு நமக்கு ஃபுல் ரிசல்ட்டு தான். நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 0 2 4 9 249 3 டிஜிட்டில் 249. நம்ம கொடுத்த கெஸிங் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஏ போர்டுக்கும் 9, பி சி போர்டுக்கும் 9 கொடுத்துருந்தோம், ஆல் போர்டுலையும் 9 கொடுத்துருந்தோம். நமக்கு 9 நல்ல கேரண்டி. நான் நேற்றே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். அதாவது போர்டு விளையாடுற நண்பர்களாக இருந்தீங்கன்னா 9 நீங்கள் தாராளமாக வச்சு விளாட்லாம். என் கெஸிங்கில் 9 கேரண்டியாக இருக்குது, நீங்கள் தாராளமாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி விளையாண்டு வின் பண்ணியிருந்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். சரி, ஆல் போர்ட்லையும் 9 கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றும் பெரிய வெற்றிகள் கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம ஃபுல் வின்னிங்லாம் கொடுத்துருக்கோம். அதாவது 25க்கு 24க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங். நான் சும்மாலாம் சொல்ல, நீங்கள் வேணால் போய் பழைய வீடியோக்களை நோட் பண்ணி பாருங்கள். ஃபுல் வின்னிங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம சேனல் இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணிருக்கோம். அதாவது கேரளா லாட்டரி நண்பா. ஆல்ரெடி நம்ம கேரளா லாட்டரி நண்பான்னு ஒரு சேனல் வச்சுருந்தோம், நிறைய நண்பர்களுக்கு தெரியும். இது புதிய சேனல். உங்களுக்கு இதேமாரி வின்னிங் கெஸிங் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது யூடியூப்பில் பார்க்குற நண்பர்கள் கீழே ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாரி ஃபேஸ்புக்கில் பார்க்குற நண்பர்கள் மேலே ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இன்றைக்கான கெஸிங் குள்ள போயிடலாம். நாளைக்கு 27/8/2024 செவ்வாய்க்கிழமைக்கான கெஸிங் போர்டு நம்பர் பாருங்கள். போர்டு நம்பர் நம்ம கொடுக்குறது நம்ம எப்பவுமே சொல்லுவோம், ஏ போர்டு ஆல் போர்டு. நம்ம கெஸிங்கில் ஆல் போர்டெலாம் மிஸ்ஸே ஆகாது, தொடர்ந்து வின்னிங்காக இருக்கும். இது வரைக்கும் ஒரு நாள் கூட ஆல் போர்டு மிஸ்ஸிங்கே ஆனது கிடையாது. 2 நம்பர் இல்லைனாலும் ஒரு நம்பராவது நம்ம தட்டி தூக்கிடுவோம். அதேமாரி ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே போர்டு நம்பரில் 7 6, போர்டில் 7 6. பி போர்டு பார்த்தீங்கன்னா பி போர்டு 4 1, சி போர்டுக்கு 8 9. நல்லா நோட் பண்ணி பார்த்துக்குங்க. ஏ போர்டுக்கு 7 6, பி போர்டுக்கு 4 1, சி போர்டுக்கு 8 9. இந்த கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி செட், இயர் செட், அப்புறம் ஃபார்முலா நம்பரு, அப்புறம் டேட்டு, அப்புறம் கால்குலேஷன் நம்பர்லாம் வச்சு பேட்டர்ன் மூலயமா நம்ம எடுத்து அதில் பெஸ்ட்டு நம்பர் தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிறோம், எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். சரி, அதுமாதிரி ஆல் போர்டில் 7 9 நாளைக்கு கன்ஃபார்மாக இதில் 7 9 நமக்கு ஆல் போர்டில் நல்லா உக்கார நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து டெய்லிக்குமே சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம பழைய வீடியோ, அதாவது புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது வந்து சும்மா தெரியலாம். ஆனால் பழைய வீடியோக்களை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அதேமாரி நம்ம டியருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் போய் அதேமாதிரி டியர் 1 மணி, 6 மணி, 8 மணிக்கும் நம்ம கெஸிங் கொடுத்துட்டு இருக்கோம். இது ஆல் போர்டு 7 9. அதேமாரி ஏபிபிசி ஏசி, ஏபி பிசி ஏசி பார்த்தீங்கன்னா 74 61 45 81 30 நம்மளுடைய ஏபிபிசி ஏசி. அதேமாரி 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 748 619 487 196 530 7 245. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். 748 619 487 196 530 245. இது நம்மளுடைய 3 டிஜிட் செட்டில் வச்சுருக்கோம். ஆறே ஆறு செட்டு தான். அதில் வின்னிங் நமக்கு நல்ல நல்ல வின்னிங் எடுத்து கொடுத்துட்டு இருக்கும். இந்த 6 செட் உங்கள் கெஸிங் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாரி நம்ம எப்பவுமே ஃபார்முலா நம்பரில் எடுத்து நம்ம கெஸிங் கொடுக்குறதுல பார்த்தீங்கன்னா 800, அதாவது 0 81 இருக்குது. அதேமாதிரி 434 4 டபுள்ஸில் இருக்குது. அது ஏ போர்ட்லேயுமே 4, சி போர்ட்லேயுமே 4, பி போர்டில் 3, 2 டபுள்ஸ் வச்சு நம்ம ஃபார்முலா கெஸிங். இது ஃபார்முலா நமக்கு எப்பயுமே ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கிற ஃபார்முலா நம்பர் வச்சு எடுக்கிறது. இதுவுமே நம்ம ஃபுல் வின்னிங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஃபுல் வின்னிங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸிங்காக இருந்தால் மேட்ச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி 4 டிஜிட் நம்ம 3 செட்டு தான் கொடுப்போம். நல்ல வின்னிங் எடுத்து கொடுப்போம். இதில் வின்னிங் எடுத்து கொடுத்த அன்றைக்கே இதுலேயும் நமக்கு ஃபுல் வின்னிங் கிடச்சிருந்தது. 57 48 66 19 19. அதை நோட் பண்ணி பாருங்கள். 57 48 66 19 92 92 92 58. 8 நம்ம நோட் பண்ணி வைக்கல. 58 92 58 நம்மளுடைய 4 டிஜிட்டில் இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அதுமாதிரி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 759 759. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவராலான கெஸ்ஸிங் தான் நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முக்கியமாக ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து நம்ம வின்னிங்காக எடுத்து கொடுத்துருக்கோம். பதிலுக்கு நீங்கள் கேட்குறது நான் ஒரே ஒரு லைக் தான். நீங்கள் முடிஞ்சால் லைக் போட்டு போங்க. அப்புறம் என்ன அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டியருக்கு அடுத்தது 1 மணி, 6 மணி, 8 மணி தொடர்ந்து வீடியோக்கள் அப்லோட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.